இழப்பு. எதையோ இழந்தது போல் எல்லோர்க்கும் ஓர் உணர்வு, மனதில் ஆறாத வடுவாய். எதையோ இழந்தது போல் எல்லோர்க்கும் ஓர் உணர்வு, மனதில் ஆறாத வடுவாய். எத்தனை இழப்புகள் எம்மிடம், எந்த இழப்பை எழுதிட்டாலும் இழந்தவனுக்குத்தானே புரியும் இழப்பின் வலி. எத்தனை இழப்புகள் எம்மிடம், எந்த இழப்பை எழுதிட்டாலும் இழந்தவனுக்குத்தானே புரியும் இழப்பின் வலி. வெற்றியின் வாசற்படியில் ஏறியும் வெற்றியை இழந்தவனிடம் கேட்டுப்பார் இழப்பின் வலியை. வெற்றியின் வாசற்படியில் ஏறியும் வெற்றியை இழந்தவனிடம் கேட்டுப்பார் இழப்பின் வலியை. அறியா வயதில் பெற்றோரை இழந்து அனாதையாய் யாருமற்று அல்லல் படுபவனிடம் கேட்டுப்பார் இழப்பின் வலியை. அறியா வயதில் பெற்றோரை இழந்து அனாதையாய் யாருமற்று அல்லல் படுபவனிடம் கேட்டுப்பார் இழப்பின் வலியை. காலம் முழுவதும் காதலித்து இன்பத்திலும் துன்பத்திலும் உன் கைகோர்த்து உன்னோடு வாழ்வேன் என ஆறுதல் அளித்த காதல் உறவினை இழந்தவனிடம் கேட்டுப்பார் இழப்பின் வலியை. காலம் முழுவதும் காதலித்து இன்பத்திலும் துன்பத்திலும் உன் கைகோர்த்து உன்னோடு வாழ்வேன் என ஆறுதல் அளித்த காதல் உறவினை இழந்தவனிடம் கேட்டுப்பார் இழப்பின் வலியை. உறவுகள் உடைமைகள் உறங்கிய இடம் அனைத்தையும் இழந்து இன்று வாழ்வில் நிற்கதியாய் நிற்பவனிடம் கேட்டுப்பார் இழப்பின் வலியை. உறவுகள் உடைமைகள் உறங்கிய இடம் அனைத்தையும் இழந்து இன்று வாழ்வில் நிற்கதியாய் நிற்பவனிடம் கேட்டுப்பார் இழப்பின் வலியை. இழப்புக்கள் இழப்புக்களே, இழந்தவைகள் என்றுமே மீள நிரப்ப முடியாத நினைவுகளாகவே நம் மனதில் வாழும். இழப்புக்கள் இழப்புக்களே, இழந்தவைகள் என்றுமே மீள நிரப்ப முடியாத நினைவுகளாகவே நம் மனதில் வாழும். எதை இழந்தாலும் நாம் எம்மிடமுள்ள தன்னம்பிக்கையை இழக்காதவரை இவ்வுலகில் எதுவுமே பேரிழப்பு அல்ல. எதை இழந்தாலும் நாம் எம்மிடமுள்ள தன்னம்பிக்கையை இழக்காதவரை இவ்வுலகில் எதுவுமே பேரிழப்பு அல்ல. இழந்தவை இழந்தவையாகவே இருக்கட்டும். இழந்தவை இழந்தவையாகவே இருக்கட்டும். எதற்காகவும் உங்கள் தன்மானத்தையும் தன்னம்பிக்கையையும் இழக்காதீர்கள். எதற்காகவும் உங்கள் தன்மானத்தையும் தன்னம்பிக்கையையும் இழக்காதீர்கள். வாழ்க்கை வாழ்வதற்கே, வாழ்க்கை வாழ்வதற்கே.